Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அம்மா வீட்டுக்கு போனதால பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளுக்கு மேலே வந்து வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் இப்போதான் வந்து ஊர்லேருந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஒரு சனிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஊருக்கு வந்து கிளம்பியிருந்தோம். பஸ் நாங்கள் போன நேரம் பார்த்து பஸ் வந்து கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பஸ் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே அம்மா வீட்டில் டே எனக்கு எப்படி போச்சுன்றதை Vlog ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மறுநாள் காலையில இருந்தா Vlog எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். நம்ம அம்மா வீட்டுக்கு போனாலே ரொம்ப ஜாலியா இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. நம்ம மாட்டு தூங்கி ஒரு 7 மணிக்கு மேலதான் எந்திரிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பால் கறந்துருந்தாங்க. வீட்டுல வந்து பால் கறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாடு இருக்கு, ஒரு 2 மாடு இருக்கு. ஒண்ணுதான் பால் கறக்கிறது, ஒண்ணு வந்து சென மாடா இருக்கு. இங்க வந்தாலே அம்மா டீ போடுறப்ப பாத்தீங்கன்னா நல்லா கட்டியா வந்து கொடுப்பாங்க. குழ குழன்னு இருக்கும், குடிக்கிறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதனால வந்து வேஸ்ட் பண்ணாம காலையிலே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து பசங்க வந்து லேப்டாப் சும்மா வேஸ்டான லேப்டாப் இருக்கு, அதை வந்து அஸ்வின் வந்து சும்மா தட்டிட்டு உட்காந்துருந்தான். அஜிக்கிட்ட இருடா என்னோட வந்து மஞ்சள் நீராட்டு போட்டோ வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லியிருந்தான். நானும் சரி ரொம்ப நாள் ஆச்சு, சின்ன வயசுல இருக்கிறப்ப அவனுக்கு வினவு தெரியாத வயசுல வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்ப வந்து சரி காமிக்கலான்றதுக்காக காமிச்சிருந்தான். அவனும் வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து பாத்துட்டு இருந்தான். என்னம்மா அப்ப ஒரு மாதிரியா இருக்க, இப்போ ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு வந்து சொல்லி போட்டோ பாத்துட்டு பார்த்து சிரிச்சு சிரிச்சுட்டு இருந்தானுங்க 2 பேருமே. ஏன்னா அப்ப வந்து நம்மளுக்கு ஒரு அப்பெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜ் போறதுனாலே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரே ஒரு இடத்துல கூட பாத்தீங்கன்னா நான் சிரிச்சே இருக்க மாட்டேன், அந்த மாதிரி இருக்கும். இந்த போட்டோல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எடுத்தது இந்த போட்டோல வந்து அம்மா கிட்டயே வந்து ஒரு செட்டு வந்து நான் கொடுத்து வச்சிருக்கேன். அங்க ஃப்ரேம் பண்ணி கொஞ்சம் வச்சிருக்காங்க, மீதி அப்படியே வந்து ஆல்பத்துல வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அம்மாவோட அக்கா பொண்ணுங்களோட போட்டோ. அப்பெல்லாம் வந்து எப்படி இருக்காங்க பாருங்களா, அந்த காலத்துல எல்லாம் இப்படிதான் வந்து சேரீ நல்லா பெருசா வந்து கட்டி இந்த மாதிரி பூ வச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து ஞாபகமா வந்து அம்மா வச்சிருக்கேன். இது வந்து என் தங்கச்சி. இந்த போட்டோ வந்து பசங்க கொஞ்சம் பெரிய பிறகு டக்குன்னு போயிட்டு போட்டோ எடுக்கணும்னு தோணுச்சு. அதனால போயிட்டு அப்ப போய் எடுத்த போட்டோ இது. 2 பேரும் சேமா இருப்பாங்க, நல்லா அழகா இருப்பாங்க. நல்லா இருக்கும் இந்த போட்டோ பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது சின்ன வயசுல நல்லா நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து தங்கச்சி தான் குழந்தையா பிறந்திருந்தான்னு நினைக்கிறேன். அப்ப நல்லா அம்மா பக்கத்துல படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கேன். வா போட்டோ பிடிக்கணும் எங்க மாமா வந்து கூப்பிட்டாரு. பக்கத்துல இருக்கிறது வந்து எங்க மாமா பொண்ணு, மாமா பையன், அது எங்க மாமாவோட கொழுந்தியா பசங்க அவங்கெல்லாம் வந்து நல்லா தூங்கிட்டே இருப்பா, ஒத்த கண்ணால தூங்கிட்டே இருப்பேன். அந்த போட்டோ பாக்குறப்பலாம் சிரிப்பு தான் வரும். இப்ப அஸ்வின் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் நான் வந்து அப்ப இருப்பேன் சின்ன வயசுல. இந்த போட்டோ வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க பாட்டியோட ஞாபகமா இருக்கு இந்த போட்டோ. இந்த போட்டிருக்கேன் இல்லையா ஒரு ஷர்ட் மாதிரி, அதுக்காகவே இந்த பேண்ட் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த ஒரு போட்டோ வந்து காமிக்க சொல்லி ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருந்தாங்க. இதை தயவு செய்து காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் என் தங்கச்சியோட போட்டோ இது. என்னோட தாவணி வந்து நானும் போட்டு போட்டோ எடுத்திருப்பேன். அதே மாதிரி என் தங்கச்சி வந்து ஒரே தாவணி வந்து ரெண்டு பேரும் சேமா வந்து போட்டு போட்டோ எடுத்திருப்போம். இன்னும் அந்த போட்டோல என்கிட்ட இருக்கு, அவளோட போட்டோ மட்டும் அங்க இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட மஞ்சள் நீராட்டு விழாவோட போட்டோ. இது சின்ன ஆல்பம் தான், குட்டியா தான் இருக்கும். எனக்கு மஞ்சள் நீராட்டு விழா வந்து நடந்து எனக்கே சரியா ஞாபகம் இல்லை, 2004 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை மூணு இருந்தாலும் இருக்கும், இல்ல 4 இருந்தாலும் இருக்கும். அதுல வந்து பாருங்களேன் எப்படி இருக்க பாருங்க. ஒரே ஒரு போட்டோல கூட நான் சிரிக்க மாட்டேன். அப்ப வேற சம்மர் டைம் லீவ் வேற. அந்த டைம் வந்து மண்டபம் ஃபுல்லா அது வேர்த்து கொட்டுற மாதிரி இருந்து ரொம்ப அது மாதிரி மேக்கப் வேற போட்டிருந்தாங்களா, அப்படியே வேர்த்து வேர்த்து ஒரு பக்கம் கொட்டிக்கிட்டே இருக்கு. அதனால மேக்கப்பே ஒரு மாதிரியே தான் இருந்தது. ஒரே ஒரு போட்டோல கூட ஒரு கொஞ்சம் கூட நான் சிரிச்சிருக்க மாட்டேன், அந்த மாதிரிதான் இருக்கும். எனக்கு வந்து அப்பெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ்னால ரொம்ப பயம், ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா வந்து மஞ்சள் நீராட்டுன்னு ஒண்ணு செய்வாங்க இல்லையா, பெரிய பொண்ணுனாலே ஒரு மாதிரி விசேஷம் எல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சதுதான். எனக்கா ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு, ஒரு மாதிரி கூச்சமாவும் இருக்கு. அதனால ஒரே ஒரு இடத்துல கூட பாத்தீங்கன்னா நான் சிரிச்சே இருக்க மாட்டேன். இது எங்க பெரிய அக்கா. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசீர் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்தது. எங்க அம்மா வந்து பாருங்களேன், அப்பெல்லாம் வந்து ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. எங்க அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முடி இருக்கு. நானே வந்து இப்ப பரவாயில்லையே அப்பாவுக்கு அப்பெல்லாம் முடி இருக்கே, இப்பெல்லாம் வந்து முடியல ஆயிப்போச்சு. எங்க அம்மா பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. இப்பயாச்சும் ஓரளவுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருப்பாங்க. அப்ப வந்து நல்லா கண்ணு குழியெல்லாம் டொங்காகி போயிருப்பாங்க. அந்த டைம் வந்து என் தம்பிக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லை. இந்த ஒரு பொண்ணு அலங்காரம் பண்றதுக்கு ஒரு ரூம் இருக்கு இல்லையா, அதுலதான் வந்து டைபாய்டு ஜுரம் வந்து அப்ப வந்து படுக்க வச்சிருந்தாங்க. அவனு அந்த விசேஷத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல கூட இருக்க மாட்டான். அந்த மாதிரி ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அதே வேற டென்ஷன் ஆயிடுச்சு இந்த ஃபங்க்ஷன் டைம்ல. என் பக்கத்துலயே வந்து குட்டியா ரெட் கலர் ஷர்ட் போட்டு நின்னுட்டு இருக்கா பாத்தீங்களா, அதான் என் தங்கச்சி. அப்ப வந்து இந்த மஞ்சள் நீராட்டுக்காக அவளே போய் மகாலட்சுமி, விழுப்புரம் மகாலட்சுமி போய் அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அவளே வந்து மாடலா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, தலை கூட பாத்தீங்கன்னா அப்ப யாருமே வார சொல்ல மாட்டா, அவளே வந்து பண்ணிப்பா. அந்த மாதிரி அந்த இருப்பா. அப்ப வந்து ரொம்ப குட்டியா இருக்கா. இதுல வந்து எங்க அக்கா பசங்க எல்லாருமே இருக்காங்க. இப்ப ஒரு சிலவங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு சிலவங்க வந்து குட்டியாவே இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டுங்க. இப்பயாச்சும் அந்த ப்ளூ கலர் சுடிதார் இருக்கா இல்லையா, அவ வந்து இப்பயாச்சும் கொஞ்சோண்டு சிரியாண்டி அப்படின்னு சொல்லுவா. அப்ப கூட பாத்தீங்கன்னா என் வாயில இருந்து கொஞ்சம் சிரிப்பு கூட வரவே இல்லை. அது எப்படி எப்படியோ சிரிப்பு காட்டியும் நான் வந்து சிரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சாப்பிட்றப்ப. அப்ப வந்து சாப்பிட்றப்ப எடுத்ததுதான். இதான் என்னோட மஞ்சள் நீராட்டு போட்டோ. இன்னும் ஒரு சில போட்டோ எல்லாம் இருக்கு, ஆல் டிக்கெட் போட்டோ இன்னும் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த போட்டோ எல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதை பார்த்து முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து காலையில டிஃபன் செய்யல. அம்மா வந்து காலையிலே வந்து நம்ம குழம்பு வச்சு சாதம் வச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னாங்க. அதனால வந்து சரி மாவுலாம் எதுவும் வாங்க தேவையில்லமா, சாதமே வடிச்சிடலான்ட்டு சிக்கன் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்க வந்து சிக்கன் குழம்பு கொதிச்சுட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து இருந்தது, அந்த கெண்டை மீன் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து எங்க ஊர் சைட்ல இங்க கிடைக்காதுன்றதால எப்பவுமே நாங்க போனா வந்து செஞ்சிருவாங்க. நான் வேணாமா சிக்கன் குழம்பு 65க்குலாம் ஊற வச்சுட்டேன், வாங்காதமான்னு சொல்லியிருந்தேன். சரி இருந்தாலும் வந்து வாங்கிட்டாங்க. அதை வந்து அவங்களே கிளீன், எனக்கு அதை வாங்குறத விட கிளீன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அம்மா வந்து தம்பி வந்து கிளீன் பண்றான்னா சரி அம்மாவே கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து இங்க குழம்புக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மசாலா சிக்கன் 65 மசாலாக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊத்துறதுக்காக குழம்புக்கு வந்து ரெடி பண்ணி வச்சேன். இந்த சைட்ல வந்து சாதம் வெந்துட்டு இருக்கு. காலையில போய் அப்பா வந்து கத்திரிக்காய் தோட்டத்துல வந்து கத்திரிக்காய் வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுட்டா அதுக்கப்புறம் ஈவினிங் போய் எங்க விற்கிறதுக்கு கரெக்டா இருக்குங்க. கடையெல்லாம் போட்டா கத்திரிக்காய் வந்து கிலோ 40 ரூபா போகுதுன்னா நம்ம கிட்ட வாங்குறப்ப பாத்தீங்கன்னா 20 ரூபா தான் வாங்குறாங்க. அதனால வந்து அப்பா வந்து இங்க நம்ம ஊர்லயே வந்து விற்பாங்க, இல்லைன்னா பக்கத்துல வந்து ஊர் இருக்கு, அங்க போய் சைக்கிள்ல போய் வித்துட்டு வருவாங்க. அதனால கடைங்களுக்கு போடுறதை விட நம்ம இந்த மாதிரி விற்கிறது ரொம்ப பெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதுல வந்து சொத்தை இருக்கிறதா எல்லாம் வந்து பொறுக்கி தனியா வச்சுட்டு நல்ல கத்திரிக்காவா இருக்கிறதுக்கு விற்கிறதுக்காக அனவுண்டால வந்து போட்டு எடை போட்டு வச்சிருவாங்க. அதுக்குள்ள சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. தம்பி வந்து இலை போட்டு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து பரிமாறுறேன்னு சொல்லிட்டு இலையை பறிச்சுட்டு வந்து பரிமாறுறேன்ற பேர்ல என்னை வந்து சாப்பாடு போட்டு நிறைய போட்டு என்னை வந்து பழி வாங்கிட்டான். அவனே வந்து நீ நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சாதத்தை வந்து போட்டான். நானும் பசங்க 3 பேர் வந்து அந்த சாதத்தை வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே என் தங்கச்சி வந்து வர வச்சுட்டேன். தனியா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், நீ ஊர்ல இருந்து வா அப்படின்னு சொல்லிட்டேன். வந்த உடனே வந்து அவளும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு அவ வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் போறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கா. நம்ம வந்து ஜூலை மாசம் தான் நம்ம போறோம், இப்ப வந்து பிளான் மாறி போச்சுன்னு சொல்லிட்டு எப்படியும் அவளை வந்து நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட வச்சுட்டோம். 2 மாசமா விரதம் இருந்தா சாப்பிடாம நான்வெஜ் இன்னைக்கு வந்து நல்லா சாப்பிட வச்சுட்டு நம்ம வந்து போறோம் இல்லையா ஜூலை மாசம், அதுல இருந்து நம்ம சாப்பிடாம இருந்து அதுக்கப்புறம் கோவிலுக்கு போலாம் அப்படின்ட்டோம். வந்த உடனே பாத்தீங்கன்னா தம்பி வந்து போன டைம் ரொம்ப நாளா வந்து நொங்கு வெட்டி குடுறா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதனால இல்ல ஆளே கிடைக்கலன்ட்டு இன்னைக்குதான் ஏதோ வந்து ஒரு கொலை வந்து எடுத்துட்டு வந்தான். அது உட்காந்து அவன் வெட்டி குடுக்க குடுக்க நாங்க எல்லாம் ஒரு பக்கம் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். நுங்கு வந்து அழகா வந்து எடுத்து கொடுப்பாங்க, அது கையால எடுத்து சாப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடறத விட நுங்கு வந்து நல்லா கையை விட்டு எடுத்து சாப்பிடுறது ரொம்ப சாப்பிட்ட மாதிரி திருப்தியா இருக்குன்றதால தம்பி வந்து அப்படிதான் எடுத்து கொடுத்துருந்தா. நாங்க இல்லடா நாங்க கை விட்டே சாப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் மேல வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துல வந்து எலுமிச்சை மரம், நார்த்த மரம், கொய்யா மரம் இது எல்லாமே இருக்கு. இந்த மரம் எல்லாம் வந்து நாங்க சின்ன வயசுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி 2 பேரும் வைப்போம். என் தங்கச்சி வந்து இது என் மரம், இது ஓ மரம், அந்த மாதிரி வச்ச மரம் தான். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பெருசாகி நாங்க இருக்கிறப்பெல்லாம் சின்ன சின்ன செடியா தான் இருந்தது. இப்ப நல்லா பெருசா மரம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஊறுகாய் போறதுக்கு ஒரு ஒரு வாட்டியும் வரப்ப ஊறுகாய் போறதுக்கு எலுமிச்சை இது நார்த்த மரம் தேடுவேன், ஆனா இருக்காது. இந்த டைம் தான் ஓரளவுக்கு பெருசா இல்லைன்னா நார்மலா இருந்தது. சரி இதுவே போதும் வந்து இந்த டைம் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு, அடுத்ததா வந்து பெருசாச்சுன்னா வந்து நான் பறிச்சுக்கிறேன்ட்டு அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து எலுமிச்சங்காவும் நார்த்தங்காவும் பறிச்சுக்கிட்டு எடுத்துட்டு போய் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்ல வந்து வடை சுட்டு சாப்பிட்றதுக்கு எங்க அம்மாவுக்கு மெதுவடை எப்படி சுட்டாலுமே வராது. அதனால நீ சுட்டா வந்து எண்ணெயும் குடிக்காது, நல்லா புசு புசுன்னு இருக்கும். அதனால எப்பவுமே நான் வந்து வடை சுட சொல்லிடுவாங்க. அப்பாவுக்கு வந்து பல்லு கொஞ்சம் ஓரளவுக்கு பல்லு இல்லையா, மென்னு சாப்பிட்றதுக்கு மெதுவடை தான் அவருக்கு ரொம்ப சாப்பிட பிடிக்குன்றதால நான் வந்து எப்பவுமே வந்து சுட சொல்லிடுவாங்க. உளுந்து இல்லை, அதனால வந்து விறக்கி எடுத்து வச்சிருந்தாங்க அந்த உளுந்து. சரி, நான் உடச்சு தரேன், நீ ஊற வச்சு வடை சுடுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அஜி வந்து பாத்தீங்கன்னா அம்மா ஆசையா இருக்குது, நானுமே ஆயா நான் வந்து நான் சுத்துறேன் சுத்துறேன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தான். நான் இங்க வந்து உடைப்பேன், இதே மாதிரி இயந்திரம் வந்து வாங்கிட்டு வந்து உடைப்பேன். எனக்கு வந்து தூள் தூளா ஆகும். அவங்க அம்மா உடைச்சாங்க, அழகா வந்து ரெண்டு ரெண்டா தான் உடைஞ்சுது. அது எப்படின்னே தெரியல. நானும் ஏமா எனக்கு மட்டும் மாவு மாவா ஆகுது, உனக்கு மட்டும் உளுந்து நல்லா முழுசு முழுசா வருதுன்னு சொல்றப்ப உளுந்து வந்து நல்லா காஞ்சி மொறு மொறுன்னு இருந்தா இது மாதிரி நம்ம உடைக்கிறப்ப தூள் தூளாகும். ஓரளவுக்கு ரொம்ப காயாம நார்மல் இருந்தா உடையாது, இந்த அளவுக்கு நல்லா முழுசா வரும்னு சொல்லியிருந்தாங்க. இங்க கிராமத்துல வந்து அதிகமா நெல்லு குத்துறதுக்கு எண்ணெய் ஆடுறதுக்கு மட்டும்தான் மிஷின் இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் இந்த இயந்திரம் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து உடைக்கிறது இருக்கும். அம்மாவே வந்து உளுந்தெல்லாம் வந்து கடையில போய் உடைக்க மாட்டாங்க, இதுதான் இதே மாதிரிதான் வீட்டுல வந்து உடைச்சிப்பாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து உடைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த இயந்திரம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இப்ப வந்து ரேட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொல்லிக்கு தம்பி வந்து போயிட்டு வந்திருந்தான். அங்க வந்து ஈச்சம்பழம் வரப்ப பொறுக்கிட்டு வந்திருந்தான். நம்ம என்னதான் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி பொறுக்கி சாப்பிடுறது தனி டேஸ்டா இருக்கும். இந்த லீவ் டைம் வந்துட்டாலே இந்த கொடுக்கலிக்காய், ஈச்சம்பழம், நாவப்பழம், இலந்தம்பழம் இதெல்லாம் பொறுக்கிறதுக்கே காலையில போயிட்டு ஈவினிங் நல்லா கொல்லியெல்லாம் சுத்திட்டு ஈவினிங் டைம் தான் வீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்றோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா போனு கையுமா மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பா நாங்க ஊர்ல இருந்து வந்திருந்தா சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி பானிபூரி ஏதாவது வாங்கிட்டு வர பசங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரது கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தம்பி வந்து 2 பானிபூரி பார்சல் வந்து வாங்கிட்டு வந்தா அதுதான் வந்து எல்லாம் உட்காந்து ஆள் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். இதுக்கப்புறம் மறுநாள் வந்து எங்க கொல்லிக்கெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வந்திருந்தோம். இதை வந்து அடுத்த vlogல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த vlogல வந்து என்னோட மஞ்சள் நீராட்டு போட்டோ இதெல்லாம் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டா சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.